கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ஜூன் மாதம் கன்னிராசிக்கு என்ன சொல்கிறது? அதாவது இந்த ராசிக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். புதன் குரு கூட்டணி என்பது இவர்களுக்கு பத்தாம் வீடு. அப்போது எல்லா கேந்திரங்களும் தொடர்பு பெறுது. ராசியாதிபதி, சுகஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து இந்த கூட்டணியானது நாலாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை இருந்து சுகஸ்தானத்தை பதினாள் வரை கன்னிராசிகளுக்கு இந்த பிராப்தமெல்லாம் இல்லாமல் இருந்தது. இதன் காரணம் ராசியில் இவர்களுக்கு கேது என்பவர் அமர்ந்திருந்தார். இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவும் பெரிய ஹைலைட்டாகவும் இருக்கிறது. ஆறாம் வீடு அப்படிங்கிறது நமக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய இடமாகவும், மேலும் பத்தாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் வீடாகவும் வருவதனால் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பயிற்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் பதினைந்து வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ஜூன் மாதம் கன்னிராசிக்கு என்ன சொல்கிறது? அதாவது இந்த ராசிக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இந்த ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதும் நன்றாக தெரியும். இந்த புதன் குரு கூட்டணி என்பது இவர்களுக்கு பத்தாம் வீடு. அப்போது எல்லா கேந்திரங்களும் தொடர்பு பெறுது. ராசியாதிபதி, சுகஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து இந்த கூட்டணியானது நாலாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை இருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறது. இந்த கூட்டணியானது நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு சொந்த வீட்டை பார்க்கிறது. பார்வை பலம். அப்போ பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டியாக வருகிறது. இரண்டாம் வீடு குறிக்காட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் நல்ல அபிவிருத்தி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, ஒரு நல்ல பணப்புழக்கம், மேலும் வீட்டில் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்போ இதனால் வரை கன்னிராசிகளுக்கு இந்த பிராப்தமெல்லாம் இல்லாமல் இருந்தது. இதன் காரணம் ராசியில் இவர்களுக்கு கேது என்பவர் அமர்ந்திருந்தார். ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல், பறி கொடுத்தது போல், ஏதோ மனதளவில் பாதிக்கப்பட்டது போல் நிறைய பேர் வந்து மைண்டு ப்ராப்ளம்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டு, டேப்லெட் எல்லாம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் இது நாள் வரைக்கும் இருந்தார்கள். இவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரியன் என்பவர் இங்கு முதலில் ஒன்பதாம் வீட்டிலும் பிறகு பத்தாம் வீட்டிலும் வந்து அமர்வது என்பது ஜீவனஸ்தானம் இவர்களுக்கு பலம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இதையும் தவிர மாதாந்திர கிரகங்களில் செவ்வாயை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஜூன் மாதம் ஒரு எட்டு தேதி அளவில் செவ்வாய் என்பவர் இங்கு கன்னிராசியை விட்டு வெளியே வந்து ஜூன் மாதம் எட்டு தேதி அளவில் இந்த செவ்வாய் என்பவர் கடக ராசியை விட்டு சிம்ம ராசியை நோக்கி வருகிறார். சிம்மத்தில் கேது இந்த மூலையில் இருக்கிறார், செவ்வாய் அந்த மூலையில் இருக்கிறார். இவர்கள் ரெண்டுமே கன்ஜெக்ஷன் ஆவதற்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். இந்த செவ்வாய் என்பவர் மூணாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறார். தைரிய வீரியஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறார். ராசியாதிபதி இவர்களுக்கு ஆட்சி பலம்.
ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை, சுக்கிரனின் பார்வை. மூணாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துக்கு செவ்வாய் சொந்த வீட்டுக்கு பார்வை. நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு குரு சொந்த வீட்டுக்குண்டான பார்வை. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் ஏழாம் வீட்டில். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்துக்கு குருவின் பார்வை. இவங்களுக்கு இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவும் பெரிய ஹைலைட்டாகவும் இருக்கிறது. ஆறாம் வீடு அப்படிங்கிறது நமக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய இடமாகவும், மேலும் பத்தாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் வீடாகவும் வருவதனால் நிறைய போட்டி தேர்வுகளில் முதல் இடம் வருவது, நல்ல உச்சத்துக்கு போவது, இது நாள் வரை தூங்கிக் கொண்டு எதுவுமே நடக்காமல் இருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல வேகத்தை கொடுக்கக்கூடிய இடமாக வருகிறது. இது அவ்வளவுமே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் உங்களது ராசியை பார்ப்பதனால் நாம் எதிர்பாராமல் சில விஷயங்கள் நாம் கொஞ்சம் டிலே பண்ணிடுவோம், கொஞ்சம் தாமதப்படுத்திடுவோம். அதனால் நாமாகவே மிகவும் எனர்ஜெட்டிக்காகவும் ஸ்பீடாகவும் செயல்படுவது இங்கு புத்திசாலித்தனம். பத்தாம் வீட்டில் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்கிறாங்களே சார், இது உண்மையான? கண்டிப்பாக பதவி பறி போகும். ஆனால் இந்த பதவி என்பது பறி போனால்தான் ஒரு உயர்நிலை பதவியோ இல்லை வேற ஒரு போஸ்ட்டோ இல்லை வேற ஒரு ஆஃபரையோ ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டையோ வருமானத்தையோ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போது நாம் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் கேது இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை என்பது நமது பாதங்களை குறிகாட்டுகிறது. ஒரு வாக்கிங் போகிறேன், ஒரு ஜிம்முக்கு போகிறேன், ஸ்பீடாக நான் ரன்னிங் பண்ணுறேன், இல்லை பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் ரொம்ப ஸ்மூத் டைல்ஸாக இருக்குது, வேக வேகமாக மாடிப்படி ஏறுவது, வீட்டில் எங்கேயாவது ஆயில் கொட்டி வச்சுருப்பாங்க, அந்த ஆயில்னு தெரியாமல் காலை வைப்பது, இதிலெல்லாம் நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் ரொம்பவும் லேட்டாக ஃபுட்டு சாப்பிடுவதை அவாய்டு பண்ண வேண்டும். அதுவும் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு, கண்டென்ஸ்டு ஃபுட்டு, ஒரு உணவை செஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் நமக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இப்போ வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த உணவு பதார்த்தங்களை நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு புதிதாக வாழ்க்கை துணைவர் பொண்ணு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை பார்க்க வராங்க, இது படிச்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையாகவே இருக்கிறதா அப்படிங்கிறதை நாம் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். அதையும் தவிர இப்போ கல்யாண செலவில் நாங்கள் பாதி போடுறோம், நீங்கள் பாதி போடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு நாலு பேருக்கு முன்னாடி நம்ம ஒரு விட்னஸ் கையெழுத்தாக வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களில் தான் நாம் தோற்று போக வேண்டிய ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். எட்டாம் இடத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் என்பவர் இந்த மாதம் முழுவதுமே இருப்பதனால் குறிப்பாக வயதில் மூத்த பெண்கள், இப்போ இந்த அத்தை, சித்தி, மாமி, இந்த மாதிரி சின்னம்மா, பெரியம்மா இவர்கள்ட்டெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆஃபர், ஒரு ஆப்ளிகேஷன் நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அதற்கு நாம் நோ அப்படிங்கிறத சொல்லாமல் பிறகு சொல்கிறேன், யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்வது புத்திசாலித்தனம். சகோதரர்களுடைய உறவுங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேற ஏதாவது இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் பேச்சுவார்த்தை தொடங்குகிறார்கள் அப்படின்னா கொஞ்சம் ஆரம்பத்திலேயே ஏதாவது அனுகூலமான இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம், யோசித்து பதில் சொல்கிறேன் என்று அப்படியே நாசுக்காக நகர்வது தான் புத்திசாலித்தனம். இப்போ வருடாந்திர கிரகங்களில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நமக்கு விஷயங்களை தாமதப்படுத்துவார். நாமாகவே தாமதப்படுத்தி கொள்ளக்கூடாது. ராசியாதிபதி, தனஸ்தானாதிபதி, வீரியஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி சுபபலம் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு வெகு நாட்களுக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பத்தாம் இடம் என்பது பூரணமான கேந்திர பலம் பெறுவதனால் நிறைய உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமைகளில் நீங்கள் மகா கணபதி வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முருகன் கோயிலில் போய் ஒரு அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம், அன்னதானம் செய்வதன் மூலம் மேலும் மேலும் பல அபிவிருத்திகள் கண்டிப்பாக பெற முடியும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.